ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் சிக்கனை வச்சு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு கால் கிலோ அளவுக்கு சிக்கனை கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இதில் வச்சுக்கிறேங்க. இப்போ இது கூட நம்ம ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. இது கூடவே கொஞ்சமாக மல்லித்தூள் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கிறேங்க நான். தனி மிளகாய்த்தூள் வந்து இந்த டீஸ்பூனில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேங்க. ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு வருங்குது. இது வந்து நம்ம குழம்பு மிளகாய் தூளுங்க. இது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்திக்கலாங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்திக்கோங்க. கரம் மசாலா வந்து இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்திக்கலாங்க. இந்த கரம் மசாலா வந்து நான் வீட்டில் வந்து அரைச்சி எடுத்ததுங்க. இது கூட மல்லி இதெல்லாம் சேர்த்துலைங்க. சீரகமெல்லாம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி பிரிஞ்சி இலை இதெல்லாம் சேர்த்தி, சோம்பு இதெல்லாம் சேர்த்தி வந்து நான் வீட்டிலேயே அரைச்சதுங்க. இது அது வந்து ஒரு நாளைக்கு எப்படி அரைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போடுறேங்க. இந்த வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் கரம் மசாலா தூள் தான் நான் போட்டிருக்கிறேங்க. நீங்கள் கடையில் வாங்குறது கூட போட்டுக்கலாங்க. இருந்தாலும் இதுக்குன்னு தனி ஒரு டேஸ்ட் வருங்க நம்ம வீட்டில் அரைக்கிற மசாலாவுக்கு. அதுக்கு தேவையான அளவு உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. நம்ம பத்தலைனா நம்ம திரும்ப கடைசியில் சேர்த்துக்கலாங்க. ஒரே ஒரு குட்டி பீஸ் லெமன் எடுத்து ஒரு நாலஞ்சு சொட்டு நம்ம லெமன் சாறு வந்து சேர்த்துக்கலாங்க. நிறைய சேர்த்த வேண்டாங்க. ஒரு இந்த அளவுக்கு ஒரு பத்து சொட்டு இருக்கிற அளவுக்கு சேர்த்துனா போதுங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் கலந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து இதை ஊற வச்சிடலாங்க. இது நல்லா ஊட்டுங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஈஸியாக டக்குன்னு சிம்பிளாக நம்ம செஞ்சிடலாங்க. இது இதை நம்ம மூடி வச்சிடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் நம்மளுக்கு இது ஊறி வரட்டுங்க. பாருங்க, அது ஊறிட்டு இருக்கிறப்ப நம்ம ஒரு சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயமாக இருந்துச்சுன்னா அரை வெங்காயம் மட்டும் எடுத்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கனால ஒரு ஒரு பல்லாரி வெங்காயம் வந்து எடுத்துருக்குறேங்க. ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் நம்ம வெட்டி எடுத்து வச்சுக்கலாங்க. நீல சைஸில் வெட்டிக்கங்க. இதை வெங்காயத்தை வெட்டிட்டு நம்ம பச்சை மிளகாயை கீரி மட்டும் வச்சுக்கலாங்க. ரெண்டாக இந்த மாதிரி கீரி மட்டும் வச்சுக்கலாங்க. நம்ம ரொம்ப பொடுசாக கட் பண்ண வேண்டாங்க. அப்படியே முழுசாக இருக்கிறதுலையே நம்ம இது போல் நாலாக கீரி விட்டு வச்சுக்கலாங்க. நம்ம கருவேப்பிலைகளை உருகி நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இப்போது வாணலியில் தேவையான அளவு நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. தேங்காய் எண்ணெயில் வந்து இது போல் சிக்கன் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா சாப்பிட்டா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஒரு மூன்றரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்குறேங்க. தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டுங்க. கடுகு பொரிஞ்சதும் நாம் இந்த வெட்டி வச்சுக்கிற பல்லாரி வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. கூடவே இந்த பச்சை மிளகா, கருவேப்பிலையில் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம நம்ம கசகசன்னு அதிக மசாலா இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்களையும் வச்சு ஈஸியாக டக்குன்னு இது போல் நல்லா டேஸ்டியாக நம்ம செஞ்சோம்னா இது வந்து பிரியாணி, நெய் சா நெய் சாதம், ஃப்ரைட் ரைஸு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வெங்காயம் வந்து ஓரளவுக்கு லைட்டாக பொன்னிறமாக வதங்கி வரட்டுங்க. அது வரைக்கும் வதக்கலாங்க. நம்ம தீஞ்சிராமல் இது போல் லைட்டாக நல்லா ப்ரௌனாக வரணுங்க நம்மளுக்கு பொன்னிறமாக. அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்து கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இது போல் கலந்துடுங்க. இப்போது ஒரு வதக்கு வதக்கி விட்டு திருப்பி இது கூட வந்து இந்த ஸ்டேஜில் வந்து இந்த எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டு இது போல் ஈவனாக எல்லா இடத்துலையும் நம்ம படுபடி எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கிறபடி வச்சு மீடியம் சைஸ்லேயே அடுப்பை வச்சுட்டு நம்ம ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நம்ம தட்டு வச்சு மூடிடலாங்க. அடுப்பை வந்து மீடியமுக்கும் கம்மியாக சிம்லேயே கூட வச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம தண்ணி எதுவும் சேர்த்துலிங்க, அந்த எண்ணெயில் தான் வெந்து வந்துட்டுருக்குதுங்க. தீஞ்சிராமல் நம்ம சிம்லேயே கூட வச்சுக்கலாங்க. மறுபடியும் ஒரு நிமிஷம் சேர்த்தி கூட ஒரு மூணு நிமிஷம் மட்டும் இது இருக்கட்டுங்க. நம்ம இடையில ஒரு தடவை ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்து எடுத்து அதை வந்து திருப்பி விடலாங்க. நம்ம இந்த பக்கமாக எல்லாத்தையும் திருப்பி பெரட்டி விடலாங்க. ஈவனாக வேகுங்க நம்மளுக்கு ஈஸியாக டக்குன்னு. அதனால் இந்த போல் திருப்பி விட்டு வச்சுக்கலாங்க. நம்மளுக்கு இது ஒரு ஏழு நிமிஷத்தில் வந்து நம்மளுக்கு இது வெந்துரு வந்துருங்க. திருப்பி நம்ம ஒரு ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாங்க. ஒரு நிமிஷம் இருந்து நம்ம ஓப்பன் பண்ணி கலந்து விட்டுக்கலாங்க. நம்மளுக்கு அந்த எண்ணெயிலே வந்து சிக்கன் வந்து நல்லா சாப்பிட்டா பொது பொதுன்னு வெந்து வந்துருங்க. பாருங்க, ஒரு நாலு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்மளுக்கு வந்து சிக்கனை வந்து அந்த பெரிய பீஸாக இருக்கிறது எலும்போடு வந்து நீங்கள் இது போல் அமர்த்தி வெட்டி எடுத்திங்கன்னா பூ போல் பஞ்சு போல் நம்மளுக்கு வெந்து வந்துருங்க. பாருங்கள், நல்லா சாப்பிட்டா பஞ்சு போல் நம்மளுக்கு வெந்து வந்துச்சுங்க. இது ஒரு ஒரு நிமிஷத்துக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் நம்மளுக்கு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இதை எடுத்து அந்த பக்கமாக வச்சுட்டு இப்போ தான் ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் வந்து சேர்த்த போகிறோங்க. நான் ஒரு சின்ன தாளிப்பு வடக்கல் வந்து வச்சுக்கிறேங்க. இப்போ இதில் வந்து ஒரு பத்து இருபது மிளகு வந்து சேர்த்திக்கிறேங்க. இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, இந்த டீஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதைகள் வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு லைட்டாக அதை வந்து நம்ம ரொம்ப வறுபடக்கூடாதுங்க. லைட்டாக வந்து சூடு மட்டும் ஆகட்டுங்க. இது போல் அந்த சூடு மட்டும் பட்டு மொறு மொறுன்னு ஆனால் போதுங்க. ரொம்ப கருகிற மாதிரி நம்ம வறுவட்டக்கூடாதுங்குது. அந்த மணம் வந்து லைட்டாக வறுபடுற மணம் வந்து வருங்க. மல்லி வறுத்த ஒரு மணம் வருவது இல்லைங்களா, அது போல் இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாங்க. எடுத்துகிட்டு திருப்பி இதை வந்து சிக்கனை எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் லைட்டாக சூடு ஆறுனது நம்ம இது வந்து நுணுக்கி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இடியோரில் போட்டு இது போல் நம்ம இடிச்செடுத்து இதில் சேர்த்திக்கலாங்க. இதுதான் நம்மளுக்கு சூப்பராக ஒரு டேஸ்ட்டையும் ஒரு ஃப்ளேவரையும் இந்த சிக்கனுக்கு வந்து கொடுக்குங்க. இப்போ நம்ம அதை கலந்து விட்டுக்கலாங்க. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போவே நல்லா கலந்து விட்டுக்கலாங்க எல்லா இடத்துலையும் படும்படி. பாருங்கள், நம்மளுக்கு சூப்பரான சுவையான ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் மல்லி மிளகு வறுவல் சிக்கன் வறுவல் வந்து மல்லி மிளகு சேர்த்த சிக்கன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சூப்பராக இது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. சாப்பிட்டா நல்லா பூ போல் வெந்து மசாலாவெல்லாம் உள்ளே இறங்கி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. இது போலயே நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க. இதுக்கு மல்லி இலை நீங்கள் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாங்க. நம்ம மல்லியும் மிளகும் தட்டி சேர்த்துருக்கிறதா இதுக்கு ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. அந்த ஃப்ளேவரோடு சாப்பிட்டாலே இது நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. மல்லி இலை வந்து சேர்த்த வேண்டியது இல்லைங்க. நீங்கள் விரும்புனீங்கன்னா சேர்த்திக்கோங்க, நான் வந்து சேர்த்தலை. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு பஞ்சு போல் வெந்து வந்திருக்குங்க. நல்லா சூடாக சுட சுட மல்லி மிளகு வறுவல் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மசாலாவெல்லாம் நல்லா உள்ளே இறங்கி பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு சாப்பிட்டா வெந்து வந்திருக்குங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ரேணுகா வீட்டு சமையலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றிங்க.